அன்பு நண்பர்களே, அருமை சகோதரிகளே, பாசமுள்ள உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் முதல் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ஒரு ஏழ்மை சிறுவனின் வாழ்க்கை எப்படி படிப்படியா உயர்ந்து மற்றவங்களோட வாழ்க்கையும் உயர்த்துச்சு அப்படிங்கிறதான். இந்த கதையில வரக்கூடிய நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடந்த மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும். சரி வாங்க, இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல மாரின்னு ஒருத்தன் ஒரு குப்பை வண்டி டிரைவரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனோட மனைவி காய்கறி தோட்டத்துல தினக்கூலியா போய்கிட்டு இருந்தா. அவங்களுக்கு சந்திரன்னு ஒரு 10 வயசுல ஒரு பையன் இருந்தான். குப்பை வண்டி ஓட்டுறது ஒரு கஷ்டமான வேலை தானாலும் அதையும் ரொம்ப சந்தோஷமா மாறி செஞ்சுக்கிட்டு இருந்தான். மற்றவங்க மாதிரி அலுப்பு தீர கொஞ்சமா குடிக்கிறேனோ இல்ல சிகரெட் பீடி குடிக்கிறேனோ எந்த தப்பான காரியத்துக்கும் போக மாட்டான். வேலை முடிஞ்சதும் தன்னோட வீடு தான்னு தான் பொண்டாட்டி பிள்ளைகளை தேடி வந்துருவான். அவங்க பையன் சந்திரன் பள்ளிக்கூடம் இல்லாத நாட்கள்ல காய்கறி தோட்டத்துல தன்னோட தாய்க்கு உதவியா போயிடுவான். சந்திரன் சின்ன பையனா இருந்தாலும் ரொம்ப ஒழுக்கமாகவும் தன்னோட கடமையில கவனமாகவும் இருப்பான். வீடு விட்டா பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம் விட்டா வீடுன்னு ரொம்ப பொறுப்பான பையன். அவங்க வீட்டுல 3 பேருமே ஒன்னா கூடுறதே சாயங்கால நேரம் தான். அதனால ரொம்ப ஜாலியா விளையாடி கதை பேசி அம்மா சூப்பரா சமைக்கிறத ஒன்னா தரையில உட்காந்து சாப்பிட்டு இரவு நேரத்தோட தூங்கி காலையில நேரத்தோட எந்திரிச்சு ரொம்பவும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மாரி வேலைக்கு போன இடத்துல திடீர்னு நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு கூட இருந்தவங்க எல்லாம் 108ல ஏற்றி மாரியை கொண்டு போய் அரசு மருத்துவமனையில சேர்த்தாங்க. ஆனா அங்க இருக்கிற டாக்டர்கள்லாம் அவருக்கு உயிர் போய் ரொம்ப நேரம் ஆச்சுன்னு சொல்லிட்டாங்க. மாரி இறந்து போன செய்தி கேட்டதும் சந்திரனும் அவனோட அம்மாவும் கதறி கதறி அழுதாங்க. இப்ப மாரி இறந்து இன்னையோட ஒரு வருஷம் ஆக போகுது. காலமும் நேரமும் கண்ணம்பூடி முழிக்கிறதுக்குள்ள ஓடி போயிடுச்சு. சந்திரன் தான் பாவம். அவனோட அப்பா இறந்ததுல இருந்து வறுமையோட உச்சத்துக்கு குடும்பம் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால பள்ளிக்கூடத்துல ஒரு நல்ல யூனிஃபார்ம் கூட போட முடியல. படிக்கிறதுக்கு புத்தகம் கூட வாங்க முடியாம பழைய கிழிஞ்ச புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கிட்டு இருந்தான். பள்ளிக்கூடத்துல சந்திரன் கூட படிக்கிற மற்ற பசங்க எல்லாம் ஒரு புத்தகம் கூட வாங்க முடியாத உனக்கெல்லாம் எதுக்குடா படிப்புன்னு கேலி பண்ணுவாங்க. அவன் போட்டிருக்க கால் சட்டையில உள்ள ஓட்டையில காகிதத்தை திணிச்சு தவால் பட்டின்னு கேலி பண்ணிட்டு காலுக்கு ஒரு செருப்பு கூட போட வக்கில்லாதவன்னு அவனை அவமானப்படுத்துவாங்க. அப்பெல்லாம் சந்திரனுக்கு கண்ணில் கண்ணீர் வராது, மனசுல நெருப்பு தான் எரியும். சின்ன பையன்தான், ஆனாலும் வைராக்கியமானவன். நடந்து வர்றதுக்கு செருப்பு கூட போட முடியாதவன்னு சொன்னவங்க முன்னாடி நடந்து வர்றதுக்கு செருப்பு என்னடா, உட்கார்ந்து வர்றதுக்கு காரே வாங்க வேண்டான்னு மனசுக்குள்ள சொல்லுவான். அடுத்த நாள் காலையில எழுந்ததுலேருந்து வீடு வீடா போய் பால் நியூஸ் பேப்பர்னு போட ஆரம்பிச்சு பள்ளிக்கூடம் போகிற வரைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்வான். அப்புறம் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து சாயங்காலமாக ஊரில் இருக்கிற பாடகசாலைக்கு போய் புத்தகங்கள்லாம் அடுக்கி வைக்கிற வேலையும் பார்ப்பான். தானே உழைச்சி தன்னோட படிப்பு செலவு, யூனிஃபார்மு, காலுக்கு ஷூன்னு எல்லாத்தையும் வாங்கினான். கொஞ்ச நாள்லயே வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்பெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சமாக உண்டியலில் காசும் சேமிச்சான். அப்போ அவனோட ஆசையெல்லாம் ஒன்றே ஒன்று தான். தன்னோட அப்பா இருக்கும்போது சாயங்கால நேரம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம், அப்போ அவங்க அம்மாவோட முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிரிப்பு, அந்த சிரிப்பை எப்படியாவது அம்மாவோட முகத்துல திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். சந்திரனோட அம்மா வீட்டுக்கார் இறந்ததுலேருந்தே பெருசாக எதுலேயும் நாட்டம் இல்லாமல் பிள்ளைக்காகவே வீடு வீடாக போய் 10 பாத்திரம் தைக்கிறதுலேருந்து உடம்புக்கு முடியாதவங்க வரைக்கும் என்ன உதவியா இருந்தாலும் செய்யற அவனோட அம்மாவை எல்லாரும் வேலைன்னா கூப்பிடுறதும் வேலை இல்லைன்னா குற்றம் சொல்லி காசு கொடுக்கறத இழுத்தடிக்கிறதும் செய்வாங்க. யாருக்கிட்டையும் உரிமையா கூட அந்த காசை கேட்டு வாங்க தெரியாதவ சந்திரனோட அம்மா. ஆனா பிள்ளைகிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, எதுவுமே இல்லாம பிறந்துட்டோம்னா அது அவமானம் இல்லை, கல்விதான் நமக்கு சொத்துன்னு. நீ வாழ்க்கையில வைராக்கியத்தோட படிச்சு முன்னேறணும், இந்த சமுதாயத்துல பெரிய இடத்துக்கு நீ வரணும், அதுக்கு நீ நல்லா படிக்கணும்னு சொல்லுவாங்க. பள்ளிக்கூடத்துல ஆசிரியர்கள் சந்திரனோட புத்திசாலித்தனமான பேச்சை பார்த்துட்டு அவனை பள்ளிக்கூட பேச்சு போட்டியில பேச வச்சாங்க. அப்ப அந்த பள்ளிக்கூட நிர்வாகம் மொத்தமும் இவ்வளவு சின்ன வயசுல என்ன திறமையா பேசுறான் அப்படின்னு சந்திரனை பார்த்து வியந்தாங்க. அவனோட வறுமையான சூழ்நிலையை பார்த்துட்டு பள்ளி நிர்வாகமே அவனோட படிப்பு செலவு எல்லாத்தையும் தானே ஏத்துக்கிறேன்னு முன்னு வந்துச்சு. அந்த பள்ளிக்கூடத்தோட சார்பா பல ஊருக்கு பேச்சு போட்டிகளுக்கு போக ஆரம்பிச்சான் சந்திரன். சந்திரனோட வளர்ச்சிக்காக ஊர்ல இருக்கக்கூடிய பாடசாலையும் எந்த புத்தகத்தை வேணாலும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் படி அப்படின்னு சலுகையை கொடுத்துச்சு. வறுமையிலேருந்து தன்னோட குடும்பத்தை மீட்டெடுத்த சிறுவன் இன்னைக்கு பல குடும்பத்தோட வறுமையை ஓட ஓட விரட்டி விடுற கல்வித்துறைக்கே முதல்வர். இன்னைக்கு தனக்கு இருக்கிற பதவி, புகழ், பொருள் இதையெல்லாம் விட சந்திரனுக்கு இதையெல்லாம் அச்சீவ் பண்ண வச்ச தன்னோட தாய் சொன்ன அந்த வார்த்தை தான் இன்னமும் ஞாபகத்தில் இருக்கு. எதுவும் இல்லாம பிறந்துட்டோம்னா அது அவமானம் இல்லை, கல்விதான் நமக்கெல்லாம் சொத்து. நீ வாழ்க்கையில வைராக்கியத்தோட படிச்சு முன்னேறணும், இந்த சமுதாயத்துல பெரிய இடத்துக்கு நீயும் வரணும், அதுக்கு நீ நல்லா படிக்கணும்னு அந்த வார்த்தைகள் கொடுத்த நம்பிக்கை தான் இதெல்லாம். ஆண்டுகள் பல போயிடுச்சு. இப்ப அப்பா கூட இல்லை, ஆனா அம்மாவோட அந்த சிரிப்பு இப்பவும் சந்திரன் கூடவே இருக்கு. இப்ப தாய் சிரிச்சபடியே சொன்னாங்க, இது உன் தகுதி சந்திரா, நான் சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு விதை மாத்திரம்தான், நீ அதை நம்பி வளர்த்த. இன்னைக்கு நம்ம ஊர்ல யாரும் காலில் செருப்பு இல்லாம பள்ளிக்கூடம் போக மாட்டாங்க, யாரும் வறுமையின் காரணமா கனவுகளையும் கைவிட மாட்டாங்க. எதுவும் இல்லாம பிறந்தா அது அவமானம் இல்லை அப்படின்னு இந்த நாட்டுக்கு எடுத்துக்காட்ட வாழ்ற உன்னோட வாழ்க்கை இன்னும் பல பேரோட வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்னு சொன்னாங்க. முன்னமே நான் சொன்ன மாதிரி இந்த கதை உங்களோட வாழ்க்கையை எங்கேயாவது டச் பண்ணுச்சா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு தரமான தகவலோட அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajan. All of you take care. Bye.